இதை நம் சமூகத்தோட வரலாறை அழிக்கும் விதமாகவும் நம்மளோட உரிமையை பறிக்கும் விதமாகவும் மானகிரியை சார்ந்த இந்த செல்வகுமார்ன்ற அண்ணன் வந்து பொதுநல வழக்கு ஒன்று வந்து போட்டிருக்காரு. சரிங்களா? இதை வந்து பெருமையாக வேற வந்து சொல்லிக்கிறார். என்ன வந்து அங்கே வந்து ஏன் வந்து சாதி ரீதியாக காலையில் வந்து அவுத்து விட்றாங்க இதில் போட்டிருக்காப்புல.
ஒரு ஆடியோ
அதாவது வாய்ஸ் ரெக்கார்டு வந்து என்ன போட்டிருக்காப்புல, அவ்வளோ ஒரு அசிங்கமாக என்னை பேசி போட்டிருக்காப்புல. இது போட்டது மட்டும் இல்லாமல் ஃபோனில் வந்து தொடர்பு கொண்டு நம்மளை வந்து கொலை மிரட்டல் விடுறாரு. நம்ம வந்து நீ அவனாடா இவனாடா அப்படி பண்ணி இப்படி வந்து பரமக்குடியில் இருக்க அண்ணன் சுரேசன் அண்ணன் மிரட்டுறதுக்கு இங்கேருந்து கார் எடுத்துட்டு போனாரே அந்த மாதிரி நினச்சிட்டார் உள்ள இருக்கு நம்மளை. செல்வகுமார் அண்ணனுக்கு தெளிவாக நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் என்னை தம்பியை பார்த்தா தம்பி, எதிரியை பார்த்தா எதிரி, எதுக்கு நான் தாய்ஞ்சவன் தான். சரிங்களா? உங்களை மாதிரி 1008 மிரட்டல்களை
உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media Pandiyar TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, தை மாதம் பிறந்துட்டாலே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கான வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும். அதாவது அவனியாபுரத்தில் இரண்டாவது காளையாக தேவேந்திர குல வேளாளர் காளையாக இருக்கட்டும், இல்லை பாலமேடில் முதல் காளையாக இருக்கட்டும், அதே போல் பழனி பரிவட்டமாக இருக்கட்டும், தெப்பத்தேர் திருவிழாவில் அதாவது மதுரை அனுப்பாடி நடக்கக்கூடிய அந்த தெப்பத்தேர் திருவிழாவாக இருக்குது, அதற்கான நிகழ்வுகளாக இருக்கும். தொடர்ந்து நம் சமூகத்துக்கு பெருமை செய்யக்கூடிய நிகழ்வுகள் தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த காணொலியோட நோக்கம் என்ன வந்து பார்த்திங்கன்னா, நேற்று வந்து ஒரு செய்தி வந்து வாட்ஸ்அப் தளங்களில் வந்து அதிகமாக பகிரப்பட்டுட்டு வந்தது. அதே போல் எனக்கு யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரோ அந்த நபரே நமக்கு ஒரு வீடியோ வந்து அனுப்புகிறாரு. அதாவது வந்து சாதி ரீதியாக வந்து காளைகள் வந்து அவிழ்த்து விடக்கூடாது அப்படின்ற வந்து மானகிரியை சார்ந்த செல்வகுமார்ன்ற நபர். சரிங்களா? அவர் யாருன்னு உங்கள் எல்லாருமே தெரியும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே மதுரையில் வந்து வீரன் சுந்தரலிங்க சிலை வந்து நான் வைக்க போகிறேன் அப்படின்னு வந்து மக்கள்கிட்ட வந்து எல்லார்ட்டையும் பிரபலமானவர். அது உங்களுக்கு எல்லாருமே தெரியும். சரி, அவரோட முகத்திரை என்ன அப்படின்றப்ப தான் இன்றைக்கி வந்து நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோம். அதே போல் அவரை நம்ம மூவேந்தர் மீடியாவில் கூட எடுத்து போட்டிருந்தோம். சரிங்களா? ஏன்னா இவர் வந்து சமூகத்துக்கான நிறைய வேலையை செஞ்சுருக்காங்க அப்படின்ட்டு அதை சுற்றியுள்ள தம்பிகள் ஒரு சில பேர் சொல்லவும் அவர் வந்து நம்மளோட சேனலோட போட்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கி தான் வந்து அவர் அவரோட சுயநலத்துக்காண்டி எவ்வளோ வேலைகள்லாம் செய்கிறாரு அப்படின்றப்ப தான் அந்த காணொலி வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நமக்கு அனுப்புகிறாரு. அதை அனுப்பும்போது பாலமேடில் தேவேந்திர குல வேளாளரோட காலை அவிழ்த்துவிடப்படும் சொன்னதுக்கு ஒரு அசிங்கமான வார்த்தையை சொல்லி உன்னை தொலைச்சிறேன் அப்படின்னு நமக்கே ஃபோனில் வந்து கொலை மிரட்டலில் வர்றாரு. சரிங்களா? அதை பற்றி அதை வந்து முழுமையாக அந்த காணொலி வந்து பார்க்க போகிறோம். சரி, முதல்ல தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கான சிறப்புகள் என்ன அப்படின்றது உங்களுக்கு ஒன்றும் சொல்லணும் அவசியமே கிடையாது. ஏன்னா எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவனியாபுரத்தில் முதல் காளை கோணார் சமூகத்தை சார்ந்த காளை, இரண்டாவது காளை தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கான காளை, அடுத்து ஒவ்வொரு காளைகளாக அவிழ்த்துவிடப்படும். அதே போல் பாலமேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சமுதாய ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை அந்த காளை தான் முதல் முதலில் அவிழ்த்து விடப்படுறது. அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நான் நினைக்கிறேன். சரிங்களா? ஏன்னா ஆரம்பத்திலே இந்த கட்டமைப்புகள் தான் இருந்தது. ஏன்னா அந்த விழாவை தொடங்கினது ஒரு தேவேந்திர குல வேளாளர்கள், அதாவது அங்கே இருக்கக்கூடிய மஞ்சமலை கோவில் காளையை தான் வந்து முதலாவது பாலமேடு கிழக்கு தெரு மஞ்சமலை கோயில் காளை தான் வந்து முதலாக வந்து அவிழ்த்துவிடப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் சாதி ரீதியாக நீங்கள் முதல்ல அவிழ்த்து விடுறீங்களே அப்படின்னா அந்த டீம், அதாவது அந்த மஞ்சோரட்டான டீம் வந்து எல்லா கம்யூனிட்டி உள்ளே வந்தனால எல்லாரோட வேண்டுகோளுக்கு இணங்க, அதாவது நம்ம ஆளுங்க தான் என்றைக்குமே பெருந்தன்மையான ஆளாச்சே, எதை கேட்டாலும் மற்றவங்க கேட்டாலும் பெருந்தன்மையை விட்டு கொடுக்குற ஆளாச்சே. அன்றைக்கி என்ன சரி பரவாயில்லையா, முதல்ல வந்து பொதுவான காளையை அவுத்து விடுவோம், ரெண்டாவது சமுதாய ரீதியான காளையிலேருந்து அடுத்தடுத்து உரிமைக்கான காளைகளை அவுத்து விடுவோம் அப்படின்ட்டு முதல்ல வந்து பொது காளையை அவுத்து விட்டு, ரெண்டாவது அதாவது சமுதாய ரீதியான அடிப்படையில் முதல் காளையாக தேவேந்திர குல வேளாளர் காளையில் அவுத்து விடப்படுது. சொல்லப்போனால் ஆரம்பத்திலிருந்தே அதோட வரலாறு, அதாவது மல்லன் மூதூர் என்று சொல்லக்கூடிய இந்த மதுரை மண்ணில் பாலமேட்டு ஜல்லிக்கட்டில் முதல் காளையே தேவேந்திர குல வேளாளரோட காளைகள் தான் இருந்திருக்குது. பிற்காலங்களில் ஒரு சில அழிப்புகள் நடக்குது. இன்னைக்கு இது கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சரிங்களா, இதே பறைய சமூகத்தை சார்ந்த ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க, பாலமேட்டில் எங்களுக்கு உரிமை வேணும், இல்லைனா இங்கே வந்து சாதி ரீதியாக காலையில் அவிழ்த்துடக்கூடாது அப்படின்னு மதுரை ஹைகோர்ட்டில் வந்து வழக்கு தொடர்ந்துகிட்டு இருக்காங்க. அதே போல தான் அவனியாபுரத்துலேயும் இந்த வேலையில் வந்து நடந்துகிட்டு இருக்குது. இதை நம் சமூகத்தோட வரலாறை அழிக்கும் விதமாகவும் நம்மளோட உரிமையை பறிக்கும் விதமாகவும் மானகிரியை சார்ந்த இந்த செல்வகுமார்ன்ற அண்ணன் வந்து பொதுநல வழக்கு ஒன்று வந்து போட்டிருக்காரு. சரிங்களா, இதை வந்து பெருமையாக வேற வந்து சொல்லிக்கிறார். என்ன வந்து அங்கே வந்து ஏன் வந்து சாதி ரீதியாக காலையில் வந்து அவுத்துடுறாங்க. இதில் நமக்கு முதல்ல ஒரு வீடியோ வந்து அனுப்புகிறாப்புல, அந்த வீடியோ பொறுத்தவரை நான் ஒரு ஆடியோ போடுறேன். ஏன்னா எதா இருந்தாலும் ஆதாரத்தோட போடணும் இல்லையா. இவர் யார், இவர் மாநகரில் இவங்களை மதிக்கிறாங்களா மதிக்கலான்ற அடுத்து நம்ம பார்ப்போம். முதல்ல அவருக்கு எனக்கு ஒன்று அனுப்பிச்சிருக்காப்புல, அதை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், அதை நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். அதுக்கப்புறம் அவருக்கு நான் திருப்பி ஒரு ரிப்ளை ஒரு ஆடியோ போட்டிருக்கேன், அதையும் நான் அதில் போடுறேன், நீங்கள் கேளுங்க. கேட்டதுக்கப்புறம் அதுக்கடுத்து அவர் ஒரு ரிப்ளை ஒரு ஆடியோ போட்டிருக்காப்புல, அதாவது வாய்ஸ் ரெக்கார்டு வந்து எனக்கு போட்டிருக்காப்புல, அவ்வளோ ஒரு அசிங்கமாக என்னை பேசி போட்டிருக்காப்புல. இது போட்டது மட்டும் இல்லாமல் ஃபோனில் வந்து தொடர்பு கொண்டு நம்மளை வந்து கொலை மிரட்டல் விடுறாரு. என்னமோ வந்து நீ அவனாடா இவனாடா அப்படி பண்ணிடு இப்படி பண்ணிடு நம்மளை மிரட்டுறாரு. அதாவது ஒரு டைம் வந்து இந்த பரமக்குடியில் இருக்க அண்ணன் சுரேஷ் அண்ணனை மிரட்டுறதுக்கு இங்கேருந்து கார் எடுத்துகிட்டு போனாரே, அந்த மாதிரி நினச்சிட்டார் உள்ள இருக்கு நம்மளை. செல்வகுமார் அண்ணனுக்கு தெளிவாக நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் என்னை தம்பியை பார்த்தா தம்பி, எதிரியை பார்த்தா எதிரி, எதுக்கு நான் தாய்ஞ்சவன் தான் சரிங்களா. உங்களை மாதிரி 1008 மிரட்டல்களை பார்த்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம், பெருசாகவே நான் எடுத்துக்கிறது இல்லை சரியா. அதனால் வந்து இந்த ஃபோனில் மிரட்டுற வேலையெல்லாம் மாநகரியை சேர்ந்த செல்வகுமாரனே இதோட நீங்கள் நிறுத்திக்கணும் சரியா. முதல்ல அவர் போட்ட பதிவை வந்து நான் இதில் போடுறேன், நீங்கள் பாருங்கள். அவர் போட்ட வீடியோவை போடுறேன், நீங்கள் பாருங்கள்.
போக ஜல்லிக்கட்டு போட்டி ஆரம்பிக்கும் முன் தீண்டாமை உறுதிமொழி எடுப்பது குறித்து மனுதாரரின் கோரிக்கையை பரிசீலனை செய்யவும் அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். வழக்கின் பின்னணி பார்த்தோமானால், மதுரை மானகிரி பகுதியைச் சேர்ந்த செல்வகுமார் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனுவினை தாக்கல் செய்துள்ளார். அதில் தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டி தை மாதம் வருடா வருடம் தை மாதம் தொடங்கி பல்வேறு மாவட்டங்களில் நடைபெறும். ஜல்லிக்கட்டு போட்டிக்கு தடை விதித்த பின்னர் நீண்ட போராட்டத்திற்கு பின் தமிழ்நாடு அரசு சிறப்பு சட்டம் இயற்றி ஜல்லிக்கட்டு போட்டிகளை நடத்தி வருகிறது. இந்நிலையில் மதுரையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு போட்டிகளான அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு, பாலமேடு ஜல்லிக்கட்டு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு ஆகியவை தை 1, 2, 3 முறையே தேதிகளில் நடைபெற இருக்கிறது. இந்த போட்டிகள் மிகவும் சிறப்பு வாய்ந்த போட்டிகள். வெளிநாட்டவர்கள் எல்லாம் ஒன்று கண்டுகளிக்கத்தக்க போட்டிகள். 2019ஆம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டிகளை சாதி மத ரீதியாக நடத்தக்கூடாது, காளைகள் அவிழ்க்கப்படும் போது காளைகளின் உரிமையாளர்களின் பெயர்களோடு ஜாதி பெயரை பயன்படுத்தி அறிவிக்கக்கூடாது என நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் சாதி பெயரை தவிர்க்க வேண்டும் என நீதிமன்றம் அறிவுறுத்தி இருந்தது. இந்நிலையில் கடந்த காலங்களில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டிகளில் அரசு அதிகாரிகள் முன்பாகவே சாதி பெயர்களை சொல்லி அவிழ்த்து காளைகளை அவிழ்த்து விடுகிறார்கள். இது நீதிமன்ற உத்தரவிற்கு எதிரானது. ஆகவே இந்த ஆண்டு அந்த முறை தொடரக்கூடாது என்பதில் கட்டாயமாக இருக்க வேண்டும். அதுபோக ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்கும் அனைவரும் தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழி கட்டாயம் எடுக்க வேண்டும் என உத்தரவிட வேண்டும் என கேட்டிருந்தார். இந்த மனு இன்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் கிருஷ்ணகுமார், விஜயகுமார் ஆகியோர் அடங்கிய அமர்வில் வந்தது. அப்பொழுது ஆஜரான வழக்கறிஞர் ஜல்லிக்கட்டு போட்டியின் போது காளையின் உரிமையாளர் பெயர் வாசிக்கப்படும் போது ஜாதியின் பெயர் சொல்லி காளை அவிழ்த்து விடப்படுகிறது, இவ்வாறு செய்யக்கூடாது என கூறினார். அது குறித்து நீதிபதிகள் சாதி பெயர் சொல்லி காளைகள் அவிழ்த்து விடக் கூடாது என்ற உத்தரவை முறையாக பின்பற்ற வேண்டும் என கூறி உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்கள்.
இது வந்து அவர் எனக்கு அனுப்பிச்ச ஃபோட்டோ. முதல்ல அந்த 7 இதில் செகண்டில் வந்து ஒரு ஆடியோ போட்டுருக்கோம். அது என்னோட ஆடியோ. அந்த ஆடியோ போகிறேன் கேளுங்க.
அதெல்லாம் ஒன்றத்துக்கு ஆகாது. எப்போதும் பாலமேட்டில் தேவேந்திர வேளாளர் உறவின் முறை பாத்தியப்பட்ட காளை அவுத்து விடப்படும்.
இப்போ இந்த ஆடியோவை கேட்டிருப்பீங்க. இதற்கப்புறம் நான் அவர் எனக்கு வந்து ரிப்ளை போட்ட ஆடியோ போடுறேன் கேளுங்க. அதில் கொஞ்சம் கொச்சா வார்த்தை இருக்கும், அதை நான் கட் பண்ணிடுறேன். அதை நீங்கள் போடுறேன் கேளுங்க.
உன்கிட்ட யாரா தம்பி கருத்து கேட்டது? பேசக்கூடாது, இதே நடத்திக்கிற மாட்டேன் ராஸ்கல். என்ன கருத்து போடுற நீ? நீ மீடியா நடத்துற நாய் ராஸ்கல், தொலைச்சிருவேன் பாத்துக்க. வேற வேற அந்த எச்சிக்கல பையன் நடிச்சுக்கிறியா நீ? நீங்களாம் வந்து மீடியா நடத்திக்கிறக்க, அதை நடத்துற என்ன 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 கருத்து போட்டுக்கிருக்க? யார் நடிச்சுக்கிருக்க? தொலைச்சிருவேன் ராஸ்கல் உனைய.
இப்போ இந்த ஆடியோ கேட்டிருப்பீங்க. இந்த ஆடியோவுக்கு போட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு ஃபோனில் வராரு. ஃபோனில் வந்துட்டு இன்ன பேச்சு கிடையாது, அப்படியா அப்படி தான் பண்ணிடு, இதை பண்ணி. இவர் ஒரு வக்கீலுக்கு வேறு படிச்சிருக்காராம். இதெல்லாம் நிறையா பேர் இந்த வக்கீலுக்கு படித்த ஒரு சில பேர் வந்து என்ன சொன்ன கிறுக்கைங்களால் மூளை இது மழுங்கிருச்சு. அந்த அப்படி தான் அந்த பரமக்குடியில் ஒரு அரக்கரிக்கை வந்து பொதுத்தளத்தில் வந்து பேசினாப்புல. இந்த வக்கீலுக்கு படித்த ஆளுக்கெல்லாம் வந்து என்ன மைண்டில் இருக்குன்னு சொல்ல முடியும். எல்லாத்தையும் சொல்லலையா, நான் அந்த ஒரு சில பேரை தான் சொல்கிறேன். என்ன இந்த மாதிரி போடுறாங்க. அப்போ இவங்களோட நோக்கம் என்னன்ற பாருங்க. இதில் இவருக்கு வக்காலத்து வாங்கி ஒரு அண்ணன் வந்து திருப்பரங்குன்றத்துலேருந்து கால் பண்ணுறாரு. கால் பண்ணும்போது நம்ம பேசுகிறோம். அவர் நல்ல விதமாக தான் பேசினார், எதுவும் ராங்காக எதுவும் பேசலை. அந்த ஏன்னா ஒரு ஆள் மேலே தவறான பொய்கள் வந்து சுமத்தக்கூடாது. அதனால் அவரோட டிரைவர் போல இருக்குது திருப்பரங்குன்றத்தில். அந்த அண்ணன் கூப்பிட்றாரு. நான் தெளிவாக சொல்கிறேன். அவர் என்ன தெளிவான விளக்கம் கொடுக்குறாரு தெரியுமா நமக்கு?
தம்பி, இங்கே சமுதாய அடிப்படையில் சொல்லக்கூடிய காளையை நாங்கள் அவுத்துடக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லலப்பா. அந்த காளையெல்லாம் அவுத்து விட்டதுக்கப்புறம் இன்னாரோட அம்பலத்தோட காளை, இன்னார் தேவரோட காளை, இன்னொரு கோனாரோட காளை, இன்னொரு முத்திரையரோட காளைன்னு சொல்கிறாங்களா, அதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோங்கிறார். இது எப்படி இருக்குது? இது கொஞ்சமாவது வந்து பொருந்துற மாதிரி இருக்குதா? அங்கே செய்தியில் என்ன போடுறாங்க? சமுதாய ரீதியான காளைகள் வந்து யாருக்குமே அவுத்துடப்படும். அப்போ இங்கே ஆரம்பத்துலேருந்தே இங்கே இடிக்குது. இப்போ அவனியாபுரத்தில் இங்கே என்ன சிக்கல்ன்ற முதல் நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவனியாபுரத்தில் முதல் காளையாக வந்து கோனார் சமூகத்து காளை. ஏன்னா நம்மளோட அவன் மூத்த குடி, அவன்கிட்ட இருந்து அடுத்தடுத்து நம்ம வந்திருக்கோம். முதல்ல குறவன், குறவனுக்கு அடுத்து கோணேன், கோணானுக்கு அடுத்து பல்லேன், அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு சமூகமாக வந்தது. அதனால் அதை நம்ம ஏற்றுக்கிறோம். அது அவங்க காலை வந்து முதல்ல அவிழ்த்து விடப்படுது, அதை நம்ம வரவேற்கிறோம். சரியா, வரவேற்கிறோம். ரெண்டாவது காளையாக வந்து அவனியாபுரத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட காளைகள் வந்து அவிழ்த்து விடப்படுது. அடுத்து ஒவ்வொரு சமூக ரீதியான அவிழ்த்து விடப்படுது. அந்த விழா கமிட்டி என்ன சொல்லுது அப்படின்னா, எப்பா உனக்கான உரிமையை நாங்கள் கொடுக்குறோமே, அதை வாங்கிட்டு விட்டுரு, நீ ஏன் பட்டியல் இருக்கிற மற்றவங்களுக்கு ஏன் நீ போராடிக்கிட்டு நீ வார அப்படின்னு தான் அங்கே உள்ள கமிட்டியை கேட்டிருந்துருக்கு. நமக்கான உரிமையை வாங்கிட்டு போக வேண்டியதானே. சரி, அது கூட போய் தொலையுது. இப்போ பாலமேட்டில் இப்போ புதுசாக என்ன எங்களுக்கு உரிமை வேணும்னு கிளம்பிட்டாங்க. சரி, அதை வந்து நம்ம ஆளுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, இது வந்து தொன்று தொட்டு பாருங்க, இது ஒன்றும் அரசு விழா ஒன்றும் கிடையாது, சரிங்களா? புகழ்பெற்ற ஒரு ஜல்லிக்கட்டு, நாங்கள் எங்களோட பாரம்பரியத்தை விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னா அங்கே தெளிவாக இருந்து போன வருஷமே அப்படித்தான் பல சிக்கல் இருந்துச்சு. அதே போல் காவல்துறை அதிகாரிகள் வந்து அதாவது சாமி கும்பிட வரும்போதே அங்கே வந்து அவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது வந்து கூட என்னன்னா அங்கே விழா கமிட்டி சொல்லிட்டாங்க, நாங்கள் எப்போது பாரம்பரியமாக நடக்கக்கூடிய நிகழ்வு பாரம்பரியமாக என்ன சொல்லி அவிழ்த்துடுமோ அப்படி தான் நாங்கள் அவிழ்த்துடுவோம்னு சொல்லி போன முறை அதே போல தான் பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திர குல வேளாளர் உறவினருக்கு பாத்தியப்பட்ட மஞ்சமலை கோவில் காலை அவிழ்த்துடப்படுதுன்னு இதே ஒரு 3-4 முறை வந்து சொன்னாங்க. அதே போல தான் அவிழ்த்துடப்பட்டாங்க. இப்போ இது வரைக்கும் மாற்று சமூகங்கள் தான் வந்து இந்த மாதிரி காளைகள் அவிழ்த்துடப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களே தவிர்த்து நம்ம சமூகத்தில் யாரும் இல்லை. ஆனால் புதுசாக பொதுநல வழக்குன்னு இந்த நம்ம மாநகரியை சேர்ந்த செல்வகுமார் இருக்கார் இல்லையா, அவர் பொதுநல வழக்கு ஒன்று போடுறாரு, சாதி ரீதியாக வந்து காளைகள் அவிழ்த்து விடக்கூடாதுன்னு. அப்போ சாதி ரீதியாக வந்து காளைகள் அவிழ்த்து விடக்கூடாதுன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அவர் திருமணம் முடிச்சதை எந்த சமூக பேரெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அவர் அதில் ஒரு சமூகத்தில் திருமணம் முடிச்சிருக்காரு. அதனால் அவருக்கு பல சிக்கல் வந்து அவர் சென்னையெல்லாம் போனது, அந்த ஊரில் விசாரித்து அவரை பற்றி கழுவி கழுவி ஊற்றுறாங்க. என்ன இதெல்லாம் நான் ஏன் இப்படி பேசுன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா நேற்று அவ்வளோ தூரம் என் ஃபோனில் பேசி நம்மளை மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்காரு. என்ன அப்புறம் இதுக்கு மீறி அவரை தோல் உரிச்சு காட்டுறதுல என்ன தவறு இருக்குது? மானகிரியில் இது வரைக்கும் மானகிரின்னு சொல்லிக்கிறாரு செல்வகுமார், அந்த ஊரில் வரி வாங்குறது கிடையாதான். இப்போ அந்த ஊரில் புதுசாக வீடு கட்டிகிட்டு இருக்காங்களாம். அந்த ஊரில் முக்கால்வாசி பேர் தொடர்பே கிடையாது. ஏன்னா மானகிரி அடையாளத்தோட்ட அந்த பேரை தாங்கி இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் அங்கே இருக்காங்க. அவங்களுக்கு நான் தொடர்பு பண்ணி கேட்குறோம், உங்கள் ஏரியா தானே, அவர் வந்து தொலைச்சு அப்படின்னு சொல்கிறாரு, நீ ஃபோனில் கொலை மிரட்டுறாரு, அண்ணனை நேரில் பார்க்கணுமே அப்படின்னு கேட்கும்போது வந்து அவர் இங்கே இல்லை, திருப்பரங்குன்றம் பக்கத்தில் ஏதோ ஒரு ஊர் சொன்னாராம். அந்த ஊர்லேயும் போய் ரெண்டு சீட்டு வேலை பார்த்துருக்காரு. அங்கேயும் வந்து ஒரே சமூகத்துக்குள்ள சிக்கலை உருவாக்கி விடுற வேலையை பார்த்துருக்காராம். அதையும் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரில, அவங்க கொடுத்த அடிப்படையில் நம்ம சொல்கிறோம். என்ன நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒரு கருத்து வந்து பதிவு பண்ணுறோம், அவர் வந்து போடுறாப்புல, அதுக்கு நம்ம வந்து ரிப்ளை கொடுக்குறோம். கொடுக்கும்போது அதை வந்து உண்மையிலேயே வந்து அவர் சமூக சிந்தனையோட்டு இருக்கவர் என்ன ரிப்ளை பண்ணியிருந்திருக்கணும், தம்பி இந்த தான் விஷயம்னு அவர் எடுத்து சொல்லியிருக்கணும். ஏன்னா ஒரு வக்கீலுக்கு படிச்சிருக்காரு, ஒரு வக்கீலாக இருக்கிறவர், அவருக்கு இப்படி புத்திமதி சொல்கிற விட்டுப்புட்டு வாட்ஸ்அப்பில் தரக்குறோம் வாய்ஸ் ரெக்கார்டை போட்டு விட்டு ஃபோனில் கூப்பிட்டு மிரட்டுறாரு அப்படின்னா, அப்போ நீ வக்கீலுக்கு நீங்கள் படிச்சிருக்கியா இல்லை ரவுடிசம் பண்ணுறதுக்கு நீங்கள் படிச்சிருக்கீங்களா? நான் கேட்கத்தானே செய்வோம். அட வெட்டு தள்ளி என்னைய மிரட்டின பற்றிலாம் எனக்கு பெரிய விஷயமே இல்லை, நான் பெருசாகவே எடுத்துக்கல. எங்களோட உரிமை, அதாவது சமுதாய ரீதியான காளைகள் அவுத்துறப்பறம் உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்குது? அங்கே வந்து என்ன யாரோட பேரை சொல்லியோ, இன்னைக்கு நாளைக்கே நான் ஒரு காளை வாங்குறேன், தினேஷ் மல்லர்ன்ற பேரில் காளை அவுத்துட்டு போகிறாங்க, உனக்கு என்ன சிக்கல் இருக்குது? நாளைக்கு அவன் சமூக பேரில் அடையாளத்தில் அவுத்துட்டு போகிறான், அதில் உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்குது? இதை உறுதிமொழி வேறு எடுத்துக்கணும்னு வேறு சொல்கிறீங்க. அவன் எவன் சமூகத்துலேயே அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மாட்டு சமூகத்தோட பிரச்சனை உருவாக்குற வேலையை நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா? அப்படி சொல்ற எனக்கு தெரியாது, எனக்கு சமுதாயம் மட்டும்தான் முக்கியம், என் சமூகம் மட்டும்தான் முக்கியம், மற்ற சமூகம் தேவையில்லைன்னா அப்போ நீ சொந்த சமூகத்திலே பொண்ணு எடுத்துருந்துருக்கணும். நிறையா விஷயங்கள் இருக்குது. நாங்களாம் வந்து எப்படி சொல்கிறது, உங்களோட பங்களிப்பு இந்த சமூகத்துக்கு இருந்திருக்கு, மாற்று கருத்தே இல்லை. நாங்கள் வந்து அதில் வந்து முறை இதெல்லாம் சொல்ல வரல. ஆனால் அதுலேயும் எவ்வளோ தில்லாலங்கடி வேலை இருந்திருக்குன்றதை நிறையா பேர் எங்களுக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வெளியிலெல்லாம் பேச வைக்கல. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பொதுநல வழக்குன்னு ஒன்று போட்டு அதில் சாதி ரீதியாக காலையில் அவுத்துட்டு போகக்கூடாதுன்னா அப்போ நம்மளோட அடையாளத்தை அழிக்கிறதுக்கு நீங்களே முயற்சி பண்ணுறீங்களா? அப்போ யாரோட தூண்டுதல் பேர் நீங்கள் செயல்படுறீங்க? உங்களை இயக்கிறது யார்? இது வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய நம்ம மக்கள் கண்டிப்பாக அவர் வந்து வன்மையாக கண்டிக்கணும், சரிங்களா? நான் அந்த வீடியோவும் இதில் நான் அட்டாச் பண்ணி போட்டு விட்றேன், பாருங்கள், சரிங்களா? அப்போ இதில் என்ன சிக்கல் இருக்குது? இன்றைக்கி வந்து எப்படின்னா சாதி ரீதியாக காளைகள் வந்து அழுத்துடப்படக்கூடாது அப்படின்றத முதல்ல இங்கே சொல்லிடுவாங்க. எப்படின்னா பொதுநல வழக்கு அண்ணன் போடுறாருல, அடுத்து என்ன போடுவார் தெரியுமா மானகிரி செல்வகுமார் அண்ணே, இந்த தெப்பத்திருவிழா நடக்குது இல்லைங்க அனுப்பானடியில் பக்கத்தில் நம்ம இதில் தெப்பக்குளத்தில், அதில் வந்து இந்த சேப்பச்செலையெல்லாம் வராங்க, அதுலேயும் வரக்கூடாதுங்க, அந்த மாதிரி சமுதாயத்தோட யாரும் வரக்கூடாதுன்னு போடுங்க அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். அதே போல் பழனியில் பரிவட்டம் வந்து சமுதாய அடிப்படையில் இங்கே பேனர்லாம் வைக்கக்கூடாதுங்க அப்படின்னு போடுவார் உள்ள இருக்க அடுத்த பொதுநல வழக்கெல்லாம். மானகிரின்னு ஒரு பேரை அடையாளம் தான். மானகிரிக்கு எப்பேற்பட்ட ஒரு வரலாறு இருக்குது. மானகிரியில் உள்ளவங்க எத்தனை பேர் இந்த சமூகத்துக்காண்டி உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் உரிமையெல்லாம் பறிக்கிறதுக்கான வேலை பார்க்குற மாதிரி இருக்குதே. சில செலவைக்க போகிறேன் செலவைக்க போகிறேன், நீங்கள் இது வரைக்கும் ஏன் மதுரையில் செலவைக்க முடியலை? கேட்டால் என் பின்னாடி வா நான் செலவைக்கிறேன். ஆல்ரெடி என்ன செலவைக்கிறதுக்கு எல்லா ப்ராசஸ் நடந்து முடிஞ்சிருச்சு, செலவைக்கலாம்னே சொல்லிருச்சு. இன்ன வரைக்கும் பெண்டிங்கில் இருக்கிற காரணம் என்ன? அப்போ வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்க, அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, சரிங்களா? இந்த சமூகத்தோட அடையாளத்தை அழிக்கும் விதமாக இது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எங்களோட எதிர்ப்பு இருக்கத்தான் செய்யும், சரிங்களா? இங்கே சாதிங்கிறது தமிழர்களோட அடையாளம், சாதி வெறிங்கிறது மிருகங்களோட அடையாளம். நான் தமிழரோட அடையாளத்திற்குன்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ஏன்னா சாதிங்கிறத ஒழிக்கவே முடியாது. நிறைய பேர் வந்து சாதி ஒழிக்க போகிறேன் சாதி ஒழிக்கிறப்பன்னு கதை விடலாம், சரியா? சாதிங்கிறத நம்ம அப்பன் தாத்தன் போட்ட என் பேர் மாதிரி தான்.
சரியா? வெறிதான் இருக்கக்கூடாது. அடுத்த சமூகத்து மீது வெறி இருக்கக்கூடாது. அடுத்த சமூகத்து மீது வந்து வன்மங்கள் இருக்கக்கூடாது. அடுத்த சமூகத்தை வந்து ஒரு எதிரியாக பார்க்கக்கூடாது. அந்த எண்ணங்கள் தான் இருக்கக்கூடாது. உன்னோட அடையாளத்தில் இருக்க என்ன, நாளைக்கு என்ன அப்பன் பேரை மாற்றிட்டு போக முடியுமா நம்ம? அதனால் வந்து இங்கே சாதி ஒழிக்குன்னு சொல்லக்கிற யாருமே வந்து முதல்ல சாதி எங்கே இருக்கிறான்? முதல்ல பள்ளிக்கூடத்திலே சாதி சான்றிதழ் விடுன்னு கேட்குறான். வேலைக்கு போகிற இடத்துல சாதி சான்றிதழ் விடுன்னு கேட்குறான். அப்புறம் நீ எதை வச்சு சாதியை வந்து ஒழிக்க போறிய? அதனால் வந்து தேவையில்லாம இந்த குழப்புற வேலையை விட்டுறணும். சரியா? எதுக்கும் துணிஞ்சு தான் நாங்கள் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் துணிஞ்சு தான் இதாக நினச்சி தான் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். என்னால் முடிஞ்சா நான் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த இந்த இன்னைக்கு எவ்வளவோ வழக்குகள் இருக்குது. என்ன எவ்வளவோ விஷயங்கள் வந்து பொதுநல வழக்குகள் போடலாம். அதெல்லாம் விட்டு போட்டு அரை வழக்கில் நமக்கு எதிராகவே நீங்கள் வேலை செய்ய வரும்போது தானே இங்கே சிக்கல் உருவாகுது. அதனால் இந்த செல்வகுமார் அண்ணே மானகிரின்னு மாதிரி சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு அதுக்கான பொருள் அர்த்தமே இல்லை. ஏன்னா மானகிரியை சார்ந்தவங்க எத்தனையோ பேர் வந்து சமூக உணர்வு ஓட்ட நிறைய பேர் இருக்காங்க. செல்வகுமாரன்ட்ட நான் சொல்லிக்கிறேன், இந்த ஃபோனில் மிரட்டுறது, ஆளை வச்சு இந்த இது பார்க்குறது, அதெல்லாம் தம்பிகிட்ட வந்து வச்சுக்கிற கூடாது. நீங்கள் வந்து நீ கூட பிறந்தவனா பார்த்தீங்கன்னா நான் கூட பிறந்தவனா நான் பார்ப்பேன். என்னை எது மானகிரி செல்வகுமாரன் சொல்லிக்கிற என்னென்னா, நீங்கள் என்னை வந்து தம்பியாக பார்த்தா தம்பி, இல்லை நீங்கள் வேறு மாதிரி பார்க்கணுன்னா பார்த்துக்கோங்க. சரிங்களா? அண்ணனா தம்பியானா அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம். சரியா? என்றைக்குமே வந்து நான் எல்லாரோடையும் எதிரியாக இருந்தாலும் நம்மளை எதிர்க்கணும் இருந்தாலும் சகோதரத்துவமாக கடந்து போகணும்னு நினைக்கிறேன். ஒரு ஆடியோ எனக்கு ஒன்று இப்படி போட்டிருக்கீங்களே, அந்த ஆடியோ கொண்டே ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்தேன்னா உங்களை என்ன பண்ணான்னு உங்களுக்கு தெரியாத வக்கீலுக்கு. அப்போ தெரிஞ்சு தானே இதை வேலையை பண்ணியிருக்கீங்க. அதனால் உங்களை மாதிரி எத்தனையோ பேர் இதை விட கேவலமாக பேசினவனெல்லாம் போடா பொழைச்சி போடான்னு விட்டுட்டேன். அதனால் உங்களையெல்லாம் போயிட்டு இது பண்ண போகிறது கிடையாது. அதனால் பொதுத்தளத்தில் பேசும்போது நாகரிகம் ரொம்ப முக்கியம். சரியா? தவறும் பட்சத்திற்கு அது நல்லதுக்கு இல்லை அப்படின்றதான் இதன் வாயிலாக சொல்லிக்கிட்டு, என்றைக்குமே நம்மளோட உரிமையை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த பாருங்கள், நம்ம சமூகத்திலே எப்பேற்பட்ட ஆளுகள்லாம் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு. நம்ம உரிமையை வந்து மறிக்கிறதுக்கு, நம்ம உரிமையை பிடுங்கிறதுக்கு அடுத்த சாதிக்காரெல்லாம் வர தேவையில்ல ராஜா. நம்ம சமூகத்திலே ஆள் இருக்குது. அதனால் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தான் வந்து கவனமாக நம்ம இருக்கணும். எப்போதுமே வந்து பாலமேட்டில் எப்படி எதன் அடிப்படையில் திறந்து அந்த நம்மளோட காளைகள் அவிழ்த்து விடப்படுமோ அதே போல தான் அவிழ்த்து விடப்படும். சரிங்களா? கண்டிப்பாக நம்ம அந்த விழாவில் நம்ம கலந்துக்கோன்னு சொல்லிக்கிட்டு, என்றைக்குமே மருதநாள் குடிகளான மல்லரனும் பள்ளரனும் பாண்டியனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகள் ஸ்ரீ சாதிப்பற்றையும் பிரசாதி நட்பேந்திரன் சொல்லிட்டு மீண்டும் அடுத்த கண்ட சந்திக்கிறேன். நன்றி.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Moovendar Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.